வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வரும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துக்கான ஒரு ட்ராவலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுவும் குழந்தைகளோட வளர்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடகராசிக்காரர் வந்து இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ என்ன மாதிரினா நிறைய பிரயாணங்கள், குடும்பத்திற்கான நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து இப்போ வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயம், சனி வந்து இப்போ வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இருக்கிறது ஒன்பதாம் இடமா இருந்தாலும் போகிற சாரம் வந்து சனியுடைய சாரத்தில் எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சலும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருந்தாலும் அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு ஒருத்தர் வந்து நம்மளை பேசி கொஞ்சம் வந்து ஏமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களை வந்து மற்றவங்க ஏமாற்றுவாங்கன்றனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. வெளியூர் பிரயாணங்கள்னும் போதெல்லாம் உங்களோட பொருள் உடைமைகளை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. யார்ட்டையாவது வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதில் இருக்கிறது வந்து சிறப்பான பலன்களை கொடுத்துருதுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது, ஏன்னா வந்து அது ஒரு ஏற்கனவே ஒரு பரிவர்த்தனை இருக்குது. ஒரு புதிய சொத்துக்கள் வாங்குறது, தாயாரோட விஷயங்கள் வந்து நல்ல லாபகரமாக இருக்கிறதுக்கான இப்போ வண்டி வாகனம் அமைகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய, அதாவது என்ன சொல்கிறது, நிறைய பிரயாணங்கள், குழந்தைகளுக்கான நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் எல்லாமே லாபகரமாக வெற்றிகரமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி, உங்களது ஆறாம் அதிபதியான குரு வந்து பதினொன்றில் இருக்கும் வேலையில் நல்லா ஏற்றுங்க, நல்ல லாபங்கள், நல்ல ரொட்டேஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெருத்த லாபங்கள், தந்தைகள் லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்தாலும் அது சனி போல வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் போகும்போது அது பதினொன்றிலிருந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் விபரீத ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸான ஒரு விஷயம். ஸோ திடீர் அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏதாவது வராத காசு இருந்தால் இப்போ கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அப்பாவினாலும் பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பன்னிரெண்டில் இருக்கும் வேலை தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பொது பலன்கள். ஸோ இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு இப்போ போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சனியுடைய சாரத்தில் தான் இந்த வாரம் போவாருங்க. ஸோ அப்படி போகும்போது என்ன மாதிரி விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். பாசஸ் கிட்ட பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ இருக்கும். அப்பாவும் மகனுக்குமே வந்து நிறைய கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக வந்து சந்திர தசாபதினா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், சந்திரன் சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி பிரயாணம் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், வேலையிலும் நல்ல சிறப்பான ஒரு விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கார். அவர் வந்து ஐந்தாம் மற்றும் பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சலும், குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஆன்மீக சுற்றுலா சில பேர் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ கடக லக்னமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும் ராகு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து என்னுடைய நட்சத்திரத்தில் போகும்போது அது வந்து இப்போ போகிறது வந்து குருவுடைய நட்சத்திரத்துக்கு பெருத்த லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு, தந்தை தந்தை சார்ந்த உறவுகளும் நல்ல லாபங்களும் பணமும் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாருன்னு போது குரு குரு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஒன்பதாம் அதிபதியாக வந்து பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்க, நல்ல ஒரு போஸ்டிங் கிடச்சி ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருந்தாலும் அது வந்து ஒரு விபரீத ராஜயோகங்களை தருவதற்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. ஏன்னா வந்து சனி குருவின் சாரத்தில் போயிட்டு இருக்கு. அது வந்து பதினொன்றில் ஒரு விபரீத ராஜம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் மூலியமாக ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் மூன்று பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருந்தாலும் அது வந்து சாரம் போகிறது வந்து எட்டில் போகிறனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்து கொஞ்சம் அந்த கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்த்து கடக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி, கேது மூன்றில் இருந்தாலும் அது சூரியனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இளைய சகோதரர்கள் உங்களுக்கு நிறைய வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உச்சமாக இருக்காருங்க. ஸோ உச்சமாக ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பது புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் நிறைய பிரயாணங்கள், நல்ல லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம், வீடு, வண்டி, வாகனங்கள்லாம் நல்ல லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து நீங்கள் வந்து ஒரு கால்குலேட் பண்ணி எது ப்ளஸ் எது மைனஸுங்கிறத வந்து கால்குலேட் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்குது. ஸோ டெய்லி வந்து ஒரு பிரார்த்தனை வந்து மனசார இறைவன், அது எந்த தெய்வமாக இருக்கட்டும். ஸோ உதாரணமாக ஒரு ஓம் நிமிஷம் ஓம் நிமிஷம் ஓம் நிமிஷம் மனசார பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இறைவன் பிரார்த்தனை ரொம்ப உங்களை அடுத்த லெவல் கொண்டு போகும். ஸோ இப்போ பார்க்கும்போது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்குறது என்னென்னா, எப்போதுமே சொல்கிறதாங்க, இப்போ வந்து சனி ராகு, இப்போ சனி பெயர்ச்சியாகி அது வந்து மீனத்துக்கு போகுது. இப்போ ஏற்கனவே ஏகப்பட்ட சர்ச்சைகள், இது சனி பெயர்ச்சி கிடையாது. நம்மளை பொறுத்தவரை வந்து திருக்கணிதம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதனால் நான் அதை வச்சு சொல்ல மற்ற ஜோதிடர்கள் வந்து நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன், அது அவங்கவுங்க கணக்கு. ஏன்னா என் குருநாதர் என்ன சொல்றாருன்னா, எந்த சிஸ்டம் நீ ஃபாலோ பண்ணுறியோ அதை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுங்கிறது தான் அவருடைய. இப்போ என்னை பொறுத்தவரை சனி பெயர்ச்சி இப்போ நடக்கிறது எனக்கு சனி பெயர்ச்சி தான், ஓகேங்களா. ஸோ அப்படி சனி பெயர்ச்சி ஆகும்போது என்ன மாதிரி விஷயங்களை நடத்தும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இவங்க சொல்கிறாங்க இல்லையா சனி பெயர்ச்சியில் இப்போ வந்து சனியும் ராகுவும் ஒரு கட்டத்தில் வந்து சந்திக்குது. ஸோ ஏப்ரல் மாதம் முழுவதுமாக சனியும் ராகுவும் வந்து மீனத்தை சந்திக்கின்ற காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது, ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நிறைய கடுபிடிகள், நிறைய சட்டத்திட்டங்களால் ஒரு கிராஷ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு, ஒரு கிராஷ் ஆகும், ரொம்ப கிராஷ் ஆகி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா வந்து காலபுருஷனுக்கு வந்து ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் ஏழு ஆல்ரெடி வந்து கொஞ்சம் பாதிப்பு, இப்போ கொஞ்சம் ரொம்ப புதிய சட்டத்திட்டங்களால் நம்ம க்ரஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குருமார்கள், ஸோ குருமார்கள் என்பது இது குருமார்கள் ஆன்மீகவாதிகளுடைய சில பித்தலாட்டங்கள் சில விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வரும். ஸோ இதெல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள், ஸோ குழந்தைகளுக்கு வந்து இனம் புரியாத ஒரு சின்ன காய்ச்சலோ ஏதோ வச்சு ஒரு ஃப்ளூ இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசீஸோ எந்த மாதிரி விஷயங்களை குழந்தைகள் வந்து உலக ரீதியாக, நான் சொல்கிறது வந்து உலக ரீதியாக கொஞ்சம் கஷ்டப்படுற சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்னன்னா, அந்த குருவும் ராகுவும் ஒன்றா வந்து மீட் ஆகிற அந்த இடம். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் நம்ம வந்து ப்ரிகாஷன் வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது ஒரு விஷயம். அது வந்து மட்டும் இல்லாமல் அது வந்து குரு வந்து அது சுய சாரத்தில், அதோடைய சுய சாரத்திலே போகும்போது அது வந்து என்ன மாதிரி விஷயம், காற்று சம்பந்தமான விஷயம்னா அது வந்து இப்போ பொருளாதாரத்தில் வந்து இப்போ மெயினாக, ஏன்னா மே மாதம் தான் மூணாம் இடத்துக்கு போகுது. ஸோ இப்போ வந்து அந்த பொருளாதார ரீதியில் வந்து கையை வைக்கிறதும் அதனால் வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறதுல வந்து எந்தவித மாற்றம் இல்லை. ஏன்னா வந்து அது அந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுக்க போகுது. ஸோ பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து மணி வேல்யூ வந்து ரொம்ப கிராஃப் ஏற இறங்க போகிறதும் உறுதி. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக போகணும். அது மட்டும் இல்லை, கடல் கடல் சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நிறைய ஜியாகிரபிக்கல் சேஞ்சஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுனாமியோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல உருவாகும். ஏன்னா மீனம்ங்கிறது வந்து கடல் கடல் சார்ந்த பகுதிகளை குறிக்கிற ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கிறது. ஸோ ஏப்ரல் மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் வரும். ஸோ ஏப்ரல் மாதத்தில் வந்து இந்த மாதிரி கிரக சேர்க்கை யாருக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளோ ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுக்கணும் போது மீனராசிக்காரர்கள், மீன லக்னக்காரர்கள் அவங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் வந்து உங்களுக்கு சனி ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறதா இருந்தால் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். ஸோ பன்னிரெண்டில் வந்து கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பெரிய லாபங்களை நினச்சி அது வரல இது வரலங்கிற ஒரு கலக்கங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வேறு யாருக்கு நம்ம சிம்ம லக்னக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப எமோஷன் ஆவீங்க.
குழந்தைகள் மற்றும் வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் காலகட்டங்கள். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேறு யாருக்கு இதாகணும் போது உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரர். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி ராகும் இருக்கும்போது அது வந்து வேலையில் நிறைய எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்தும். கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களோ அந்த மாதிரி விஷயங்களோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு. மற்றபடி வந்து கம்யூனிகேஷன் ஏரர். ஸோ ஏதாச்சும் வந்து வாக்குறுதிகள் கொடுத்து ஒரு செக்ஸ் கொடுத்து இந்த மாதிரி விஷயங்களை மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க ஒரு காலகட்டங்கள். ஸோ மற்றவர்கள்லாம் இருக்காது, மற்றவர்கள்லாம் இருக்கும். அந்த தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களை இவங்க கொஞ்சம் அதிகமாக பாதிக்கிறதுக்கான மற்றவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாங்க. ஏன்னா வந்து தொழில் ரீதியான விஷயங்களை அகலக்கால் வைக்கிறது, புதிய தொழில்நுட்பத்தை நம்பி நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனி ராகுங்கிறது வந்து கண்டிப்பாக தொழில் துறையில் மட்டும் இல்லாமல் நம்ம கர்ம ரீதியாகவும் ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது நம்ம இப்போயே சொல்லுவோம். ஸோ நம்ம என்ன இந்த மாற்றங்கள் இருக்குமானா கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் நீங்கள் பாருங்கள். எப்படி தான் டிவி நியூஸஸ்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ மற்றபடி என்னங்க, பிரார்த்தனை கண்டிப்பாக ஒரு பிரார்த்தனை தான் நம்ம வந்து வழி நடத்தி சொல்லும். ஒரு நல்ல இறைவனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.